இன்றைய மன்னா சங்கீதம் 103 3வது வசனம். சங்கீதம் 103:3. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய மிக மிக ஆசீர்வாதமான இரண்டு காரியத்தை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. அநேக முறை இந்த வார்த்தையை தியானித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை தியானிக்க போகிறோம். இதன் மூலமாய் மீண்டுமாய் கர்த்தர் நம்மளோடு பேச விரும்புகிறார். இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார். இரண்டாவது, நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். இது ரெண்டுமே நம்ம எல்லாருக்கும் தேவையானது ஒன்று. அக்கிரமங்களை மன்னிக்கிறது ஆவிக்குரிய சுகத்தை குறிக்கிறது. நோய்களை குணமாக்குவது என்பது நம்முடைய சரீரத்துக்குரிய ஒரு நன்மையை குறிக்கிறது. ஆவிக்குரிய நன்மைகளையும் சரீரத்துக்குரிய நன்மைகளையும் செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இன்றைக்கு உங்களுக்கு இந்த ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை செய்ய விரும்புகிறார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு சுகத்தை கொண்டு வருவார், சரீரத்திலும் ஒரு சுகத்தை கொண்டு வருவார். அக்கிரமங்களை எல்லாம் மன்னிப்பார், நோய்களை எல்லாம் குணமாக்குவார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு மாத்திரமே உண்டு. அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்தார். நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிற ஒரு வல்லமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களை அவர் குணமாக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் அக்கிரமங்களை இன்னொரு முறை மன்னிக்கிறதுக்காக நன்றி. நோய்கள் எல்லாம் குணமாக்கிறதுக்காக நன்றி. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரீர பிரகாரமான வாழ்க்கையிலும் கர்த்தர் எங்களை சுகத்தை கொண்டு வருகிறதுக்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும், நன்மைகளை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டும், சுகத்தை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாவதாக. நோய்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் நீங்குவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.